வாங்க, இன்றைக்கி காட்டுயானம் அரிசி எப்படி சமைக்கலாம்னு சொல்கிறேங்க. இது சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த அரிசி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சுகர் கண்ட்ரோலில் இருந்திருக்கும், கம்மியாக ஆகுங்க. நானூறுலேருந்து இப்போ நூற்றி இருபது நூற்றி முப்பது இப்படி வந்திருக்குதுங்க. இதனால் இந்த அரிசி சாப்பிட்டு பாருங்கள், நீங்களும் உங்களுக்கும் கண்ட்ரோலாக இருக்கும். அரிசியை ஒரு மூணு தாட்டி தண்ணி ஊற்றி கழுவிட்டு அப்படியே அந்த ஈரப்பதத்தோட இந்த மாதிரி கடாயில் போட்டு வறுத்துக்கோங்க. ஒரு வறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப வறுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. வாயில் எடுத்து போட்டிங்கனாவே தெரியும், ஒரு அரிசி எடுத்து போட்டு சாப்பிட்டிங்கனாவே மொறு மொறுன்னு இருக்கும். அப்பயே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நான் கடாயில் தண்ணி வச்சுருக்குங்க அரிசி போடுறதுக்கோசரம். வறுத்த அரிசியை மிக்சியில் கோதுமை ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததை தண்ணி வச்சுருக்குங்க கடாயில் கொதிக்கும். இப்போ இதை கடாயிலே அப்படியே கொட்டிடலாங்க. கொட்டி ஒரு முப்பது நிமிஷம் ஸ்லோ குக்கிங்லேயே வச்சுருங்க. நல்லா ரவை பதத்துக்கு வெந்து வந்துருங்க. இது நீங்கள் தண்ணி சேர்த்தி வச்சு கூட கஞ்சி கூட கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். காலையில் டீக்கு பதில் அதையே கூட சாப்பிட்டுக்கலாம். கலர் இப்படி தாங்க இருக்கும். இது இப்போது அடுப்பு ஸ்லோவில் வச்சிட்றாங்க. ஸ்லோ குக்கிங்லேயே இருந்துச்சுன்னா நல்லா நம்ம வடித்து செய்கிற மாதிரியே சாப்பாடு நல்லா இருக்குங்க. இப்போ இது ரவை பதத்துக்கு அரைச்சி போட்டதால் கோதுமை ரவை நம்ம உப்புமா செஞ்சோம்னா எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்குங்க. இதுக்கு நீங்கள் குழம்பு எல்லா குழம்பும் ஊற்றிக்கலாம். ரசம் ஊற்றி சாப்பிட முடியாது. சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, அப்புறம் எல்லா குழம்புக்குமே நல்லா இருக்குங்க. இது வேகும்போது தண்ணி பத்தலைனாலும் நடுவில் நீங்கள் பச்சை தண்ணியை கூட ஊற்றிக்கலாங்க, ஒன்றும் ஆகாது. சாப்பாடு நல்லாவே இருக்கும்.
நான் இதில் வந்து நூறு கிராம் அரிசி தாங்க போட்டிருக்கேன். நூறு கிராம் அரிசியே வந்து ஒருத்தவங்க சாப்பிட்றதுக்கு ரெண்டு நேரத்துக்கு கரெக்டாக இருக்குங்க. இதை ஒரு அளவாக தான் சாப்பிட முடியும். அது கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடுங்க.
இதுக்கு ஒன்றரை லிட்ரு தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வைங்க, கரெக்டாக இருக்கும். நாங்கள் எதுவும் சுகரு மாத்திரை எதுவும் எடுத்துக்காமல் இந்த அரிசி சாப்பாடையே தான் சாப்பிட்றோம். ரெண்டு நேரம் சாப்பாடு, ஒரு நேரம் தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கோங்க. கண்ட்ரோலாக இருக்குதுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுக்குங்க.